ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். உன்னுடைய கவலைகளை இங்கு எவரிடமும் சொல்லாதே என் செல்ல பிள்ளையே. ஏனென்றால் அவற்றை வாங்குவதற்கு இங்கு எவருமே இல்லை என் செல்ல பிள்ளையே. ஆறுதல் என்ற பெயரில் உன்னுடைய வாழ்க்கையை விளையாட்டாகவே பலர் பார்த்து ரசித்து கொண்டிருப்பார்கள். ஆகையினால உன்னுடைய கவலைகளை எவரிடமும் நீ சொல்லாதே என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய சிவபெருமானாகிய என்னிடம் வந்து உன்னுடைய கவலைகளை சொல்லிவிடு. உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்ல பிள்ளையே. கஷ்டங்களை தருகிறேன் என்று கலங்காதே என் செல்ல பிள்ளையே. காரணமின்றி நான் எதையும் செய்வதில்லை. நான் வகுத்த பாதையில்தான் உங்கள் பயணம். நம்பியவரை நான் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை என் செல்ல பிள்ளையே. உண்மையான பக்தியோடு என்னை நீங்கள் வேண்டும் போது உண்மையாகவே நான் உங்களுக்காக வந்து உங்களுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உங்களை காத்தருள்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வலிகள் தந்த சிலரை மறந்துவிடு. குறைகள் சொன்ன சிலரை மன்னித்துவிடு செல்ல பிள்ளையே. துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும் இருந்துவிடு. காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்றுவிடு என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது செய்ய பல பாதைகளை நான் உனக்கு வகுத்து தருகின்றேன் என் செல்ல பிள்ளையே. யாரை நீ வெறுத்தாலும் உன்னை மட்டுமாவது நேசிக்க கற்றுக்கொள் என் செல்ல பிள்ளையே. ஏனென்றால் இந்த உலகிலேயே மிக மிக சிறந்த காதல் என்னவென்றால் உன்னை நீயே நேசிப்பதுதான் என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் விட்டதே வழி என்ற நம்பிக்கையுடன் என்னை சரணடைந்து விடு என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே. நான் ஒருபோதும் நல்லவர்களை கைவிடுவதில்லை என்பதை மறந்து விடாதே. உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் சரி, காலம் அனைத்தையும் மாற்றும் என்பதை மறந்துவிடாதே என் அன்பு பிள்ளையே. அதுவரை பொறுமையுடன் காத்திரு என் செல்ல பிள்ளையே. நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் அனுதினமும் என்னை வந்து சரணடைந்து என்னை வழிபாடு செய்து வா. உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றித் தருகிறேன். எவர் மீதும் கோபம் கொள்ளாதே, எவர் மீதும் தீரா வெறுப்பு கொள்ளாதே என் செல்ல பிள்ளையே. அவர்கள் தந்த அவமானங்களை நீ கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்களாகி விடுகிறார்கள். ஆகையினால அவர்கள் மீது நீ கோபம் கொள்ளாதே, அவர்கள் மீது வெறுப்பு வைக்காதே. அவர்கள் அதற்கு தகுதியற்றவர்களாக விளங்கிவிட்டார்கள் என் அன்பு பிள்ளையே. உனக்காக நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில உன்னை யாரேனும் இழிவாக பேசினாலோ அல்லது ஏளனமாக பார்த்தாலோ முதலில் நம்ப வேண்டியது உன்னைத்தான் என் செல்ல பிள்ளையே. எதற்கும் மனம் தளராதே. உன் அப்பனாகிய சிவபெருமான் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கு எந்த ஒரு தீங்கும் நடைபெற நான் விடவே மாட்டேன் என் செல்ல பிள்ளையே. நடக்கக்கூடிய கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் என்றால் மற்றொன்று பின்னால் இல்லையா?
ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. இதனால் நான் சொல்ல வர்றது என்னன்னா, என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில நீ இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் உன்னுடைய நிலை மாறப்போகின்றது என்பதை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பனாகிய சிவபெருமான் உன் வாழ்க்கையை மாற்ற வந்துவிட்டேன். உனக்கு இனி எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படாமல் உன்னை நல்வழிப்படுத்தவே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் அன்பு பிள்ளையே. நீ எப்போது என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை சரணடைந்து வேண்டினாயோ அன்றே உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் வாங்கிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை கோபுரத்தைப் போல உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன் என் செல்ல பிள்ளையே. எதற்கும் கலங்காதே, உன்னுடைய வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் நான் மாற்றி காட்டுவேன் என் செல்ல பிள்ளையே. நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும் என் செல்ல பிள்ளையே. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை எப்போது வேண்டுமானாலும் மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அப்பனாகிய சிவபெருமான் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவேன். எதற்கும் கலங்காதே என் செல்ல பிள்ளையே. நிச்சயமாக நீ வாழ்வில் வெற்றி பெற்று சாதனை படைப்பாய். அள வைத்து பார்க்கின்றவர்களுக்கு ஒரு விஷயம் தெரிவதே இல்லை, கண்ணீரோடு அவர்கள் மேல் நாம் வைத்திருக்கும் அன்பும் கரைந்து போகும் என்று. என்னுடைய செல்ல பிள்ளையே, நீ அன்பு வைக்க வேண்டும் அப்படின்னா குழந்தைகள் மீதும் உன்னுடைய தாய் தந்தை மீதும் உன் அப்பனாகிய பரம்பொருள் சிவபெருமான் என் மீதும் நீ அன்பு வைத்துப்பார். உன் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக மட்டுமே இருக்கும். நீ ஒருபோதும் கலங்கவே மாட்டாய் என் செல்ல பிள்ளையே. தூய்மையான மனதோடு செய்யும் செயல்களால் ஒருவனுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும் என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையிலே நீ முதியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உன்னால் முடிந்த உதவிகளை செய்து வா என்னுடைய செல்ல பிள்ளையே. உன் அப்பனாகிய சிவபெருமானுடைய அருள் உனக்கு எப்போதுமே இருக்கும். உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் ஒரு துளியும் வருந்தாதே என் செல்ல பிள்ளையே. அவர்களிடம் வாழ்ந்து காட்டு. உன்னை தேடி வரும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்ற நான் வந்துவிட்டேன் என் செல்ல பிள்ளையே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் மாறி உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் சேர்ந்து நீ மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இனி நீ ஒருபோதும் கலங்கவே கூடாது. உன்னை தேடி வந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் எல்லாம் பேசுவார்கள் என் செல்ல பிள்ளையே. ஒருபோதும் நீ கலங்கவே கூடாது. தன்னம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்விற்கு வெற்றிக்கான வழி என் செல்ல பிள்ளையே. பிறர் கையை எதிர்பார்த்து நீ ஒருபோதும் வாழவே கூடாது. அப்படி நீ வாழ எண்ணினால் உன்னுடைய வாழ்வு என்பது அங்கேயே பறிபோகிவிடும்.
நிறையோ குறையோ உன்னுடைய வாழ்வை நீயே தீர்மானித்து வாழ்ந்துவிடு என் செல்ல பிள்ளையே. உனக்காக எப்போதுமே நான் உறுதுணையாக இருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்வேன். உண்மையான அன்புக்காக உயிரையும் விடலாம் என் செல்ல பிள்ளையே. ஆனால் உயிர் போகும் நிலை வந்தாலும் கூட உண்மையான அன்பை ஒருபோதும் விட்டுவிடவே கூடாது என் செல்ல பிள்ளையே. உண்மையான அன்பை உன்னுடைய தாய் தந்தையருக்கு பிறகு உன்னுடைய சிவபெருமானாகிய என்னிடம் நீ எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன உதவிகளும் கவனிப்புகளும் அரவணைப்புகளும் அடுத்தவர்கள் மனதில் ஆழமான ஒரு இணைப்பு பாலத்தினை ஏற்படுத்திவிடும் என் செல்ல பிள்ளையே. அன்போடு மற்றவர்களை நேசித்து செய்யும் சிறு சிறு உதவி, ஆறுதலான வார்த்தைகள், தொடுதல், பாசத்தோடு அரவணைத்தல் ஆகிய இந்த மாதிரியான எல்லா விஷயமுமே அவர்களின் வாழ்க்கையை மாற்றத்தை உருவாக்க வல்லவை. உங்களுடைய வாழ்க்கையும் இதே போன்று மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்கும். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகும் என் செல்ல பிள்ளையே. எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதை நீ மறந்து விடாதே என் செல்ல பிள்ளையே. உன் அப்பனாகிய சிவபெருமான் ஒருபோதும் உன்னை விடவே மாட்டேன். நானே உனக்கு நிரந்தரமான ஒரு விஷயம் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். அளவுக்கு மீறிய அன்பும் ஒரு நாள் நம்மை அள வைக்கும். உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும் சிலருக்கு. தொலைக்கும் போதுதான் அதன் மதிப்பு புரியும். இதனை தெரிந்து கொள் என் செல்ல பிள்ளையே. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாக தெரியும். புரியவில்லை என்றால் அந்த அன்பு கூட அர்த்தமற்றதாக தெரிந்துவிடும். கொட்டும் மழை போல் மகிழ்ச்சியை மட்டுமே எதிர்பார்த்தால் அது வெறும் வெட்டும் மின்னல் போலவே வந்து செல்கிறது. அடுத்தவர்களிடம் இருப்பவைகளை எல்லாம் நம்மிடம் இருக்கிறதா என்று பார்க்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இருக்கிறது என்று பார்க்க தவறிவிடுகின்றோம். நம் சந்தோஷம் அழிய தொடங்கும் இடம் அதுதான் என்பதை நீ மறந்து விடாதே என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கையில் சந்தோஷம் எல்லாம் ஆடம்பரத்தில் இல்லை, நாம் அமைத்து கொள்வதில்தான் இருக்கின்றது என்னுடைய செல்ல பிள்ளையே. மிகுந்த வேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் நீ இருந்தால் கூட உன் நிலை மாறாமல் இருந்தாலே போதும் என் செல்ல பிள்ளையே. அதுவே உன்னுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தும். உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க உன்னுடைய உதடுகள் போடும் நாடகமே புன்னகை. புன்னகை பூப்போம், எல்லோர் மனதிலும் அன்பை விதைப்போம் என்று அந்த லட்சியத்தை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என் செல்ல பிள்ளையே. எந்த ஒரு நிலையிலும் உன் சிரிப்பை மட்டுமே இழந்து விடாதே என் செல்ல பிள்ளையே. ஏனென்றால் உன்னை போல் மற்றவர்களுக்கும் வாழ்வில் சந்தோஷம், இன்பம், துன்பம் எல்லாமே இருக்கும். அதற்காக வாழ்வு முழுவதும் வருத்தி கொண்டே இருக்கக்கூடாது. உனது சிரிப்புதான் உன்னை மனம் தளராமல் இருக்க வைத்திருக்கும் என் அன்பு பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு, உன்னுடைய வாழ்க்கையும் நிச்சயம் மாறும். நீ மன அழுத்தங்களை போக்க எப்போதுமே தனிமையை தேடாதே என் செல்ல பிள்ளையே. பிடித்தவரிடம் மனம் விட்டு பேசு. இல்லைனா மனதிற்கு பிடித்த எதையாவது செய்துவிடு. உதாரணமாக என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீ வழிபடலாம், கோயிலுக்கு சென்று நீ பூஜைகள் செய்யலாம், இறைவனின் பாடல்களை கேட்கலாம். இந்த மாதிரி ஏதாவது செய்யும் பொழுது உன்னுடைய மன அழுத்தம் என்பது கண்டிப்பாக குறையும். பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று சிலர் கட்டும் மாட மாளிகைகள் எல்லாம் நாளை அவர்கள் பிள்ளைகளின் தலையில் விழும் என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே என் செல்ல பிள்ளையே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்கள் ஒரு கதையை உருவாக்குவார்கள். மிகுந்த மனவேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷத்திலும் உன்னுடைய நிலை மாறாமல் நீ இருந்தாலே போதும் என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திரித்து கொள்ளும் பலமும் தான் உன்னுடைய வெற்றிக்கு வழியாக இருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்போதும் தைரியமாக இரு. உன்னுடைய சிவபெருமானாகிய நான் உனக்கு எப்போதுமே துணையாக இருந்து உன்னை வெற்றி பெற செய்வேன். ஒரு தவறை மறைக்க இன்னொரு தவறு, ஒரு பழக்கத்தை மாற்ற இன்னொரு பழக்கம், ஒரு நேசத்தை மாற்ற இன்னொரு நேசம் என்று சொல்வார்கள். அதே போல ஒரு உறவை தவிர்க்க இன்னொரு உறவு, ஒரு நினைவை அளிக்க இன்னொரு நினைவு, எப்படியேனும் ஏதோ ஒன்றை நீ நிரப்பி வாழ்க்கை அவர்களை வாழ வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். மழை நீரானது மனிதனுக்கு சொன்ன கதை. நான் கங்கையில் கலந்தால் புனித நீர், கழிவு நீரில் கலந்தால் சாக்கடை என்றும், கடல் நீரில் கலந்தால் உப்பும் என்றும், பூமியில் ஊற்றினால் குடிக்கும் நீராய் ஊற்றாய் வருகின்றேன் என்று சொல்கிறார்கள். மனிதா, என் நிலை தான் உனக்கு தெரியும். சேர்க்கை எவ்வழியோ நீயும் அவ்வழியே. இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கின்றது. என்ன அப்படின்னா, நம்முடைய சேர்க்கை எப்படி இருக்கின்றதோ அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கும். செய்வது துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உனக்கு உதவப் போவதும் இல்லை. பிறகு அடுத்தவன் என்ன செய்வான், என்ன நினைப்பான் என்று ஏன் யோசிக்கின்றாய்? துணிந்து உன்னுடைய வேலையை செய் என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய முயற்சிக்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருந்து உன்னை வெற்றி பெற செய்வேன். நடுவானில் பறக்கும் பறவையின் இறகு ஒன்று விழுந்தால் அது பறப்பதை நிறுத்துவதில்லை. இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் உன் பயணத்தை ஏன் நிற்க வேண்டும்? உன்னுடைய பயணத்தை துணிந்து செய்துவிடு. கவலையோ குழப்பமோ கலங்காதிரு. துணையாக யாரும் இல்லை என்றாலும் தைரியமாக இரு. தாங்க இயலாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு என் செல்ல பிள்ளையே. இயற்கையுடன் இணைந்தே இரு. நிதானத்தை கடைபிடி. நேரம் ஆக ஆக தெளிந்து நிற்கும் நீரை போல உன்னுடைய நிலையும் சரியாகும். தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமாகவே அவர்கள் கருதுவார்கள் என் செல்ல பிள்ளையே. அமைதியாக ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் உன்னிடம் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் தேவையில்லை உனக்கு. உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே என் செல்ல பிள்ளையே. ஒருவருடைய பிரிவு மற்றவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமின்றி இயல்பாக இருந்தால் அந்த பிரிவானது நிரந்தரமாக இருப்பதே நல்லதாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே பிள்ளைகள் பெரியவர்கள் ஆகும்போது பெற்றவர்களுக்கு எதுவும் தெரியாதவர்கள் ஆகிவிடுகின்றோம்.
உனக்கு ஒன்றும் தெரியாது என்ற வார்த்தையானது அடிக்கடி கேட்க வேண்டிய நிலை இப்போது உருவாகிவிட்டது இல்லையா? ஒன்றும் தெரியாதவர்கள்தான் உங்களை இந்த நிலைக்கு உருவாக்கியிருக்கிறார்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். கஷ்டமான வாழ்க்கையில் இருக்கும் உங்களை மேலும் சோதித்து பார்க்காதீர்கள். அவர்கள் மனநிலை மாற ஆறுதல் சொல்லுங்கள், அளவைத்து பார்க்காதீர்கள். எல்லோருக்கும் எல்லாம் நடக்கலாம். இன்று அவர்களுக்கு அவ்வளவுதான், நாளை யாருக்கு வேண்டுமென்றாலும் இருக்கலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்கின்ற வாழ்க்கையில் எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர்கள் மீது ஏன் கோபம் கொள்ள வேண்டும்? வாழ்க்கையின் லட்சியம் மட்டுமே தேடப்பட வேண்டிய செல்வம். மகிழ்ச்சியின் திறவுகோல் ஆசைகளை குறைப்பதேயாகும். என்னுடைய அன்பு பிள்ளைகளே, என்னுடைய இந்த சொற்பொழிவுகளை நீங்கள் கேட்க முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.